ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அருண் மற்றும் முத்துக்குமார் இடையே பயங்கரமான வாக்குவாதம். டாஸ்க் ஆரம்பித்த உடனே அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இவ்வளோ பெரிய சண்டை நடந்திருக்கு. அதில் யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நம்ம ப்ரோமோவில் ஒன்று பார்த்தோம்ல, லைவ்ல நான் வேற மாதிரி ஒன்று பார்த்தேன். அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடுங்க மக்களே, லைக் போட்டு வீடியோ பாருங்க. ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், அது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மறக்காம போட்டுருங்க. ஆக்சுவலாக டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அவங்களுக்கு லேபருக்கான உடைகள்லாம் கொடுத்துட்டு வெளியே அமிச்சிட்டாங்க. ஸோ வீட்டுக்கான அத்தியாவசிய தேவைகள் வேணும்னா நீங்கள் சைக்கிளிங் பண்ணணும். கேஸு, ஃபுட்டு, அந்த கேஸு, வாட்ரு, பாத்ரூமுக்கு வாட்டருன்ற மாதிரி எல்லாத்துக்குமே தேவைன்னா பண்ணணும். அதுக்கு ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பண்ண வைக்கிறாங்க. யார் யாருன்னா சத்யா, ராணவ் மற்றும் அன்ஷிதா. இந்த மூணு பேரை செலக்ட் பண்ணிட்டு ஸோ வீட்டுக்கு தேவையான பொருட்களை பண்ண வைக்கிறாங்க. ஓகே, இது பண்ண வச்ச டைம்ல என்ன பண்றாரு அருண்குமார் இருக்கார் இல்லையா, அங்கே லேபர் ஹவுஸ்ன்ற மாதிரி ஒரு இடம் இருக்கு. அந்த லேபர் ஹவுஸ் மேலே போய் அருண் வந்து மேலே ஏறி உட்கார்றாரு. மேலே ஏறி உட்கார்ந்த உடனே என்ன பண்றாரு முத்துக்குமார் வந்து ஒரு மூணு ரூல்ஸை போடுறாரு. இப்போ ரூல்ஸ் வந்து ஒட்டுமொத்த டீமாக டிஸ்கஸ் பண்ணி ரூல்ஸ் போடணும் அப்படி தான் டிஸ்கஸ் பண்ணாங்க. மேனேஜர் டீம் வந்து டீமாக டிஸ்கஸ் பண்ணி ரூல்ஸ் போடலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணாங்க. ஓகே, முத்துக்குமார் என்ன சொல்லிட்டு போனார், அந்த டாஸ்க் இந்த மூணு பேரை சைக்கிள் ஓட்ட சொல்லிட்டு உள்ள போய் ரூல்ஸை டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம் தான் முத்து சொன்னார். ஓகே, இங்க அருண் அந்த இடத்துல போனதை பார்த்து, லேபர் ஹவுஸ் போனதை பார்த்து இங்க ஒரு மூணு ரூல்ஸை போடுறார். ஃபர்ஸ்ட் யாரு கூடயும் டிஸ்கஸ் பண்ணல, வந்து ஒரு மூணு ரூல்ஸை போடுறார். ஃபர்ஸ்ட் லேபர்ஸ் என்னன்னா எங்களை பார்த்து லேபர்ஸ் வந்து நம்ம மேனேஜர்ஸை சார் மேடம் அப்படின்றத கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே என்ன பண்றாரு அருண் கவுண்டர் சைட்ல, we are labours, we are not beggars, நாங்கள் வந்து பிச்சைக்காரன் கிடையாது, வேலையாள் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. இங்க முதல் ரூல் என்ன, சாரு மேடம் தான் கூப்பிட சொன்னார். அது ஒரு மரியாதை நிறுத்தமா தான். உடனே இந்த பெக்கர்ஸ்ன்ற டைலாக்லாம் வரவே வேண்டாம்னு நினைக்கிறேன். அவசரம் அவர் எதனா போட்டு எதனா ஒரு கண்டென்ட் பண்ணல, அதை தான் பண்றதா நான் பார்த்தேன். அந்த டைலாக்கே தேவையில்லாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேனேஜர் பேசும்போது குறுக்க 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 பேசக்கூடாது அப்படின்றது கரெக்ட். ஒருத்தவன் பேசுறதை விட்டுட்டு கேட்டால் தான் கரெக்டான விஷயம். இதுல ரெண்டாவது ரூல் கூட ஓகே முத்துக்குமார் போடுது. ஓகே, மூணாவது என்ன சொல்றாருன்னா யூனியன் ஆபீசர் அருண் போய் அந்த டேபிள் மேல உட்காந்துட்டு இருந்தாரா. ஸோ யூனியன் ஆபீசர் யாரோ அதை நாங்கள் தான் தேர்ந்தெடுப்போம், மேனேஜ்மெண்ட் தான் தேர்ந்தெடுப்போம், நாங்கள் உறுதி செய்வோம் அப்படின்னு உடனே அருண் டென்ஷன் ஆயிட்டாப்புல. டென்ஷன் ஆயிட்டு அது எப்படிங்க யூனியன் ஆபீசர் நீங்க தேர்ந்தெடுக்க முடியும், யூனியன்ன்றது எங்களுக்காக தானே, தொழிலாளிகளுக்கான யூனியன் தானே, அப்ப நாங்க தானே தேர்ந்தெடுத்து முடிவு எடுக்க முடியும், நீ எப்படி எடுக்க முடியும்ன்ற மாதிரி கேட்கிறாரு. வேலிடான கொஸ்டின். யூனியன் எதுக்கு? ஸோ தொழிலாளிகளுக்கு எதுனா ஒரு பிரச்சனைனா யூனியன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அந்த யூனியனை யார் முடிவு பண்ணுவா? தொழிலாளிகள் தானே முடிவு பண்ணுவாங்க. மேனேஜர் எப்படி முடிவு பண்ணுவாங்க? அப்ப அவனுக்கு சிங் சாங் பண்றது, அவன் சொல்ற ஆளை தானே உட்கார வச்சிருப்பாங்க. அப்ப என்னது இது இருக்கு அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. ஓகே, உடனே வந்து பார்த்தீங்கன்னா உடனே இங்கே நாங்கள் சேர்ந்தா எடுப்போன்ற மாதிரி முத்து பேசுறாரு. இல்லைங்க, ரூல் புக்கில் இருக்கு, நாங்கள் ரூல்ஸ் போடுவோங்க, இந்த ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுன்ற மாதிரி முத்து பேசுறாரு. இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்தமாக ரயன் கிரேன்லாம் வந்து இல்லை நாங்கள் பேசுறது தான் பேசுவோம், அப்பெல்லாம் கிடையாது, இது எங்களுக்கான உரிமை, நாங்கள் தான் பண்ணுவோன்ற மாதிரி தொழிலாளிகள் தான் தேர்ந்தெடுப்போன்ற மாதிரி டிபேட் பண்ணுது. ஓகே, அதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டார் அருண் வந்து வேலையை நிறுத்து வேலையை நிறுத்து நிறுத்து அப்படின்ற மாதிரி அந்த சைக்கிள் ஓட்டுறவங்கள வேலையை நிறுத்த சொல்றாங்க. ஸோ வீட்டில் இருந்த எல்லாமே கட் ஆயிருச்சு. உடனே முத்து ஏன் வேலையை ஸ்டாப் பண்றீங்க, எதுக்கு ஸ்டாப் பண்றீங்க, இப்படிலாம் ஸ்டாப் பண்ணக்கூடாது, ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னும் போது உடனே மேனேஜர்லாம் குறுக்க வரக்கூடாது, குறுக்க வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவார் அருண். எங்க எங்களுக்கு ரூல் புக்கில் ரூல் இருக்குங்க, ரூல்ஸ் போறதுக்கான அதிகாரம் எங்களுக்கு இருக்கு, நாங்கள் ரூல்ஸை போடுவோன்ற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாரு. அருண் கேட்கிறாரு, ரூல்ஸ் போறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, யூனியன்ல ரூல்ஸ் போறதுக்கு எங்க உரிமை இருக்கு, யூனியன்ஸ்ல நீங்க ரூல்ஸ் போட முடியாதுங்க, யூனியன்ல எப்படி நீ பண்ணுவே, அதெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி அருண் பேசுறாரு. கரெக்டான பாயிண்ட். நடுவுல வந்து ரூல் புக் எடுத்துன்னு தீபக்கும் காட்டுறாரு, இதை பாருப்பா ரூல் புக்ல இதுதான் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நாங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு வரோம், நாங்கள் போய் டிஸ்கஷன் பண்ணிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி இவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா கிளம்பு போ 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 அப்படின்ற மாதிரி நாங்கள் எடுத்துக்கிறோம் போ அப்படின்ற மாதிரி அருண் பேசுறாரு. அந்த போன்னும் போது பார்த்தீங்கன்னா முத்து டென்ஷன் ஆயிட்டார். என்ன போ, எதுக்கு போ, ஏன் போ, என்ன போ அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆயிட்டு ரியாக்ட் பண்றாரு. தப்பு தானே, நீங்க டிபேட் பண்றீங்கன்னா ஆர்குமெண்ட் வைங்க, அதை உட்காந்து வாடா போடா போ அப்படின்லாம் ஒருமையில பேசக்கூடாது, அது தப்பு. உடனே வந்து சௌந்தர்யா வந்து இந்த மாதிரி அவமரியாதையெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி சௌந்தர்யா கேட்கறாங்க. உடனே வந்து we are not beggars அப்படி அவர் திரும்ப சொல்றாரு. நாங்க வந்து இது பெக்கர்ஸ் கிடையாது, ஸ்லேவ்ஸ் கிடையாது, ஒர்க்கர் மாதிரி ட்ரீட் பண்ணுங்கன்னு பேசுறாரு. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குப்பா அப்படின்ற மாதிரி தான் அவங்க மரியாதை தான் கூப்பிட்டாங்க. இதுல யாருமே மரியாதை இல்லாமலாம் பேசல. மரியாதை இல்லாம பேசின முத நபர் யாருன்னா அருண். வா போ நீ போ அப்படின்ற மாதிரி ஒற்றையில பேசினது இவர் தான். உங்க முத்துக்குமாரும் பேசல, வந்திருக்கவங்க யாருமே பேசல, இவரா தான் ஆரம்பிச்சாருன்றதான் மேஜர் பாயிண்ட். அதுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க, நாங்களும் கொடுக்குறோன்றாங்க. ஓகே, அது கரெக்டா தான் இருந்தது. ஓகே, இதுக்கு நடுவில் வந்து செமையா ட்விஸ்ட் பண்ண பத்தியா பாத்தியா இவன் தான் ட்விஸ்டர் ட்விஸ்ட்ன்ற மாதிரி, இதுதான் செம ட்விஸ்ட், வேற மாதிரி ட்விஸ்ட் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த ஸ்லேவ்ஸ்ன்னு சொன்னார்ல, அது மாதிரி எதுவுமே பண்ணல, ஆரம்பிக்கவே இல்லை. மேனேஜர் எதனா எடுத்திருந்தா ஒரு பழியை போடலாம், மேனேஜர் எதுவுமே பண்ணலையே, ரூல் மட்டும் தானே போட்டாங்க. அதுங்காட்டி ஸ்லேவ்ஸ் பெக்கர்ஸ் இந்த மாதிரி சொல்றது எனக்கு அநியாயமா தான் இருக்கு. அருண் வந்து பர்சனல் என்ஜின்ஸ் வச்சு தான் அட்டாக் பண்றாரு. ஓகே, உடனே என்ன பண்றாங்க, ட்விஸ்டர் கிஸ்டர்ன்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா முத்துலாம் பேசும்போது பாத்தீங்கன்னா உடனே இவர் சொல்றாரு, முத்து விட நான் உன்னை விட பெட்டர் தென் யூடா, உன்னை விட பெட்டரா தான் நான் இருக்கேன்ற மாதிரி இவர் தான் ஆரம்பிக்கிறார். அருண் தான். அருண் பண்ண தப்பு, அதுக்கு தான் கேள்வி கேட்டாங்க. ஓகே, பெட்டர் தென் you, அதுக்கப்புறம் you are not you are nothing just amber அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாரு. உடனே முத்து டென்ஷன் ஆயிட்டு you are provoker provoker twister twister போது மவுத் பீஸ்னி மவுத் பீஸ்னின்ற மாதிரி இப்படி ஒரு ஆர்குமெண்ட் போகுது. ஆமாடா ஆமாடான்ற மாதிரி இந்த மாதிரி போகுது. சீப்பா இதுல இதை ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு ஜாக்லின் வந்து இல்ல இல்ல விடுங்க விடுங்கன்னு பிரிச்சு விட்டு நாங்கள் உள்ள கூட்டு போயிடும்ன்ற மாதிரி ஒட்டுமொத்தமா சேர்ந்து டிசிஷன் எடுக்கிறோம், ஒட்டுமொத்தமா சேர்ந்து டிசிஷன் எடுத்து சொல்றோன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஓகே, அது ஜாக்லின் வந்து நாங்கள் மேனேஜர்லாம் முடிவு எடுப்போம். இந்த முத்து வந்து பேசினது தப்பு. ஒட்டுமொத்த மேனேஜரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு முத்து ரூல்ஸை போட்டிருக்கணும். ஆனா முத்து அப்படி பண்ணல. அவருடைய ரூல்ஸை வந்து அங்க அருண் போய் உட்கார்ந்தது பார்த்து முழுக்க முத்துக்கு ஏதோ தோணி இந்த விஷயத்த பண்ணிட்டார். ஓகே, மேனேஜர் போய் டிஸ்கஸ் பண்ணணும் போது அங்க பிரச்சனை முடியுது. ஓகே, இதுல அருண் வந்து ஒருமையில பேசுறது, மரியாதை இல்லாம பேசுறது, மத்தவங்களை ப்ரொவோக் பண்றது, இது அருணோட வேலை. ஓகே, ஆனா அவர் கேட்டது நியாயமான விஷயம். நாங்க லேபர் நாங்க டிசைட் பண்ணிக்கிறோம், லேபர் நாங்க முடிவு எடுத்துக்கிறோம்னு அது அவங்களுக்கான உரிமை அவங்க தானே எடுக்கணும். அது எனக்கு வேலிடா தான் பட்டுச்சு. பட் அருண் இந்த இடத்துல இதெல்லாம் பேசாம அந்த ட்விஸ்டர் மரியாதை இல்லாம வா போ போ நீ இதெல்லாம் பேசாம இருந்திருந்தா அவருக்கு கொஞ்சம் மவுஸ் ஏறி இருக்கும். இதை பேசுறதால என்ன பண்ணுது, முத்து பண்ணது தப்பாயிருது, இவர் பண்ணதும் தப்பாயிருதுன்றதான் நான் பாக்குறேன். ஓகே, அடுத்து உள்ள போயிட்டுறாங்க. இப்ப பாத்தியா சீப்பா பிஹேவ் பண்றான், சீப்பஸ்ட் டு the core அப்படிங்கிற மாதிரி முத்துவை பத்தி இவர் பேசுறாரு. சீப்பஸ்ட் டு the core இதெல்லாம் பண்றாங்க, இதெல்லாம் இதுவாகுதுன்ற மாதிரி இங்க டிஸ்கஷன் நடக்குது. இன்னொரு பக்கம் போயிட்டு எப்படியாவது நம்ம நம்ம தான் இவங்கள செலக்ட் பண்ணோம், யாரு அந்த யூனியன் நம்ம தான் செலக்ட் பண்ணோன்ற மாதிரி உள்ள முத்து டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. ஓகே, இதுல முத்து போய் பேசும்போது பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் மாதிரி சிரிக்கிறான் பாரு, smile, comedy piece, dummy Baba, dummy piece, rules நாங்க தான் போடணுன்ற மாதிரி என்னென்ன பேச முடியுமோ மொத்தமா பேசிட்டு இருக்காருங்க அருண். பாயிண்ட் கரெக்டா இருந்தாலுமே அவரே அவருக்கு ஆப்படிச்சுப்பாருன்னு நினைக்கிறேன். அதுதான் பண்றாரு, ஏகப்பட்ட வார்த்தைகள் விடுறாரு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து இங்க டிஸ்கஷன் பண்ணும்போது என்ன தெரியுமா, நம்ம அடிமைகள் கிடையாது, நாய்கள் கிடையாது, இது கிடையாது, இது எதுவுமே அவங்க பயன்படுத்தல, எதுவுமே பண்ணல. நான் என்ன கேட்கிறேன், நீங்க குற்றச்சாட்டு வைங்க, ஆனா எதனா பண்ணதுக்கு அப்புறம் வைங்க. இதுல அடிமைகள், நாய்கள், அப்படி நாய்கள் மாதிரி ட்ரீட் பண்றாங்க, ஸ்லேவ்ஸ் மாதிரி ட்ரீட் பண்றாங்கன்ற மாதிரி பண்றதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பிரெஞ்சு படம் ஏதோ ஒன்று பார்த்துட்டு வந்திருக்கான் போல, பிரெஞ்சு படம் பார்த்துட்டு வந்து ஹலோ சார் அப்படின்ற மாதிரி ஒரு மார்க் பண்ற மாதிரி பண்ணிட்டு, போடா காமெடி டேய் டம்பா டப்பா போ போ காமெடி போ போ அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. ஸோ அருண் கொஞ்சம் ஓவரா தான் போய் கொண்டு இருக்கிறார். ஆனா பாயிண்ட் கரெக்டா இருந்தாலுமே அவருடைய வாயில வர வார்த்தைகள் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. உள்ள போயிட்டு அங்க மேனேஜர் டிஸ்கஷன் நடக்குது. டிஸ்கஷன் எப்ப சொல்றாங்க, ஜாக்லின் வந்து நீங்க பொறுமையா இரு முத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் மஞ்சரி சொல்லிடுறாங்க, நியாயப்படி பார்த்தா யூனியன் ஆபீசரை யூனியன் அவங்க தான் ஒர்க்கர் தான் சேர்ந்து முடிவெடுப்பாங்க, நம்ம எடுக்க முடியாது, அதுக்கான அதிகாரம் நமக்கு இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே முத்து என்ன சொல்றாரு, எப்பா இது உண்மையான தொழிலாளிகளும் கிடையாது, உண்மையான இதுவுமே கிடையாது, நம்ம கிடைச்ச ரூலை வச்சு பயன்படுத்துவோன்ற மாதிரி முத்து பயன்படுத்துறாரு. அது கண்டிப்பா ஏதோ ஒரு வில்லங்கத்துல போய் முடிக்குமோன்ற மாதிரி எனக்கு தோணுது. இவங்க ரெண்டு பேரோட ஈகோவாலேயே ஏதோ ஒரு பிரச்சனையில போய் தான் முடியும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இருக்கிற அதிகாரம் அவங்க பயன்படுத்தட்டும், அதை அவங்க எடுத்துட்டு போட்டுமே. ஸோ நீங்க உங்ககிட்ட இருக்கிறத வச்சு பயன்படுத்தாம அவங்கள போயிட்டு ஏன் இது பண்ணணுன்றதான் என்னோட கேள்வியா இருந்தது. ஸோ இதுதான் அந்த ஃபைட்ல நடந்த நிகழ்வுகள். தெளிவா ஒன் லைன்ல சொல்லணும், முத்துக்குமார் டீமோட டிஸ்கஸ் பண்ணாம ஒரு ரூல் அருண் போய் உட்கார்ந்ததை பார்த்து அந்த ரூலை போட்டது முத்துவோட தப்பு, டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்திருக்கணும். ரெண்டாவது இவர் யூஸ் பண்ண வார்த்தைகள் இருக்குல்ல, போ, ஒருமை பன்மை, ஒருமையா பேசுறது, போ, ஸ்லேவ்ஸ் மாதிரி ட்ரீட் பண்றது, ஸோ மரியாதையா பேச முடியாதா அப்படின்றதுக்கு உன்னோட பெட்டர் தன் ஹேமரு, நாய்கள், அடிமைகள், இந்த மாதிரி, ஸோ பிரெஞ்சு கடம், இந்த மாதிரி நிறைய அருண் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பா தெரியுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.